அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 19.5.2024 ஞாயிற்றுக்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் மனதுக்கு சந்தோஷம் ஏற்படும். பார்ப்பவர்கள், இன்று உங்களை பார்ப்பவர்கள் அனைவரும் நீங்கள் சந்தோஷப்படும்படியான ஒரு செய்தியை சொல்வார்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு சில இடையூறுகளை நீங்கள் வாங்கிக் கொள்வதாக காட்டுகிறது. கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நல்ல நாள். வழக்கில் வெற்றி, போட்டியில் வெற்றி, சவாலில் வெற்றி. இன்று நீங்கள் சந்திப்பதெல்லாம் வெற்றி. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு அவப்பெயருக்கு இணையாக ஒரு வருத்தமளிக்கும் ஒரு விஷயம் உங்கள் மீது சுமத்தப்படும் நாள் இந்த நாள். எச்சரிக்கையுடன் கவனமாக இருந்தால் தவிர்க்கலாம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்புகழ் உண்டு. அந்த நற்புகழை பெறுவதற்கு ஏற்றாற்போல் ஒரு நற்செயலை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை அடைய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ அதை இன்று அடைவீர்கள். சந்தோஷம் தரும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் கிடைத்தாலும் யார்தான் கொடுத்தாலும் கொடுக்கப்படும் பொருள் முழுமையாக இல்லை. இந்த குறை இன்று உங்களை சற்றே வாட்டும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது செயல்கள் நீங்கள் நினைத்ததை விட அதிக பலனை கொடுக்கிறது. ஒரு சிறு முயற்சி பெரு வெற்றி இன்று உங்களுக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வேலையை 2 முறை 3 முறை செய்த பிறகும் எதிர்பார்த்த நன்மை கிடைக்கவில்லை. சற்று அலைய வைக்கும் நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேசுகின்ற பேச்சால் இன்று உங்களுக்கு நன்மை. பேச வேண்டிய பேச்சை பேச வேண்டிய விதத்தில் பேசி அடைய வேண்டியதை அடைவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏனோ தெரியவில்லை, இன்று எரிச்சல் மிகுந்த பேச்சு உங்கள் பேச்சாக இருக்கிறது. இதனால் லாபம் இல்லை, வேண்டுமென்றால் நஷ்டம் வரலாம். எனவே இதை தவிர்க்கவும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அந்த நடவடிக்கை வெற்றியை கொடுக்கும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. நல்ல நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில விமர்சனங்களுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இன்று உங்களுக்கு ஏற்படும். சற்று கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவீனங்கள் உண்டு. வரும் செய்திகள் அத்துணை தூரம் நல்ல செய்திகளாக இல்லை இன்று. சற்று பார்த்து கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசிய செலவுகள் இன்று இல்லை மற்றும் ஒரு நல்ல செய்தி வருகிறது. நல்ல நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் நாள். எதையும் எதையும் நிறைவாக பெறுவீர்கள். நீங்களே 10 எதிர்பார்த்தீர்கள், கிடைத்தது 100ஆக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் உழைப்பு, கூடுதல் முயற்சி கண்டிப்பாக தேவை. இன்றைய தினம் உழைப்பு அதிகம், ஊதியம் குறைவு என்று காட்டுவதால் கடும் உழைப்பு முயற்சி தேவை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எந்த வேலை செய்தாலும் இன்று உங்களுக்கு மட்டுமல்ல மற்றவர்களுக்கும் நன்மையை செய்யும். அத்தகைய நற்பணியை இன்று செய்வீர்கள், செய்து முடிப்பீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வேலையை செய்தீர்கள், செய்து முடித்த பிறகுதான் தெரிகிறது அதில் ஏற்பட்ட குறையை தீர்த்து வைக்க இன்னும் பல மணி நேரம் ஆகும் என்று. 1க்கு 2 வேலை என்ற அளவில் இன்றைய தினம் உங்களது பணியில் சற்று சுணக்கத்தை காட்டுகிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் நீங்கள் செய்யும் ஒரு செயல் நல்லபடியாக அமைகிறது. பார்ப்பவரெல்லாம் பாராட்டும்படி அமைகிறது. அற்புதமான நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதை நினைத்து நீங்கள் ஒன்றை செய்ய அது நல்லதாக முடியாமல் போனதுதான் இன்று கொடுமை. இந்த ஒரு தவறான விஷயம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கை.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்ற நாள் இந்த நாள். சில தொல்லைகள் நீங்கள் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் இருக்கும் போதே வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே விழிப்புடன் இருக்க வேண்டும் இன்று. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது தொடக்கம், ஒரு புது ஆரம்பம், புது உறவு, இவைகளெல்லாம் இன்று உங்களுக்கு நன்மையை செய்யும். நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கண்டிப்பாக நீங்கள் இன்முகம் காட்டி பழக வேண்டும். ஏனென்றால் வீண் பிரச்சனைகளை நீங்கள் விலக்கி வாங்கிக் கொள்வதாக காட்டுகிறது. எனவே எல்லோரிடமும் இன்முகம் காட்டி பழகுங்கள் இன்று. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.